நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஓராவது வசனம். உன் ஜெபம் கேட்கப்பட்டது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களா? பல நாட்களாக நான் உபவாசம் பண்ணி ஜெபித்து கொண்டிருக்கிறேன். என் ஜெபத்திற்கு எந்த பதிலும் இல்லை. என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டதா என்று உங்களுக்குள்ளே பல கேள்விகள் எழலாம். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. நீங்கள் எதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த காரியம் உங்க வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்று உபவாசத்தோடு, அழுகையோடு, விண்ணப்பத்தோடு கூட தேவனோடு கூட நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியத்துல ஆண்டவர் இன்றைக்கு ஒரு பதிலை உங்களுக்கு தரப்போகிறார். உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது மகளே, உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது மகனே. வேதத்திலே கொர்நேலியு என்கிற ஒரு மனுஷன் இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். கர்த்தர் அவனுடைய பக்தியையும் அவனுடைய தெய்வ பயமுள்ள வாழ்க்கையையும் பார்த்து அவனுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். ஒரு தூதனை ஆண்டவர் அவனுக்காக அனுப்பினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்க காரியம் இன்னும் நடக்கவில்லையா? இன்னும் நிறைவேறவில்லையா? பல தடைகளோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் தேவ பக்தி உள்ளவர்களாய், தேவனுக்கு பயந்தவர்களாய் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருப்பீர்களானால் இன்றைக்கு ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் அனுப்புவார். உங்களுடைய தடைகளை ஆண்டவர் மாற்றுவார். உங்களுக்கு வழிகளை ஆண்டவர் திறப்பார். உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். ஆண்டுடைய சமூகத்துல ஜெபிக்கிற உங்க ஜெபத்தை அவர் கேட்டு இன்றைக்கு பதில் கொடுக்க போகிறார். உடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்களே, உடைய வேலைக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? பல சூழ்நிலைகளை வைத்து நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஜெபம் யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். அந்தரங்கத்திலே நீங்கள் அழுது அழுது தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு வெளியரங்கமான ஒரு பதிலை ஆண்டவர் தரப்போகிறார். உன் ஜெபம் கேட்கப்பட்டது. எதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களோ அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு அதை நிறைவேறும்படி ஒரு தூதனை அனுப்ப போகிறார். நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். எல்லார் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவை, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே உன் ஜெபம் கேட்கப்பட்டது என்று வேதம் சொல்லப்பட்டது போல எத்தனை பிள்ளைகள் ஆண்டவரை புலம்பலோடு வருத்தத்தோடு வேதனையோடு இந்த காரியம் வாழ்க்கையில நடக்க வேண்டும், ஆண்டவர் இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய வேண்டும், ஆண்டவரை தடையா நின்று கொண்டிருக்கிறதே, இது பிரச்சனையாய் நின்று கொண்டிருக்கிறதே, இது என்னவாய் முடியும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே உபவாசத்தோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய ஜெப சத்தத்தை நான் கேட்டேன் என்று சொன்ன பரிசுத்தாவியானவர் உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.